ஒரு மனிதனுடைய மீறுதலின் நிமித்தம் முழு உலகத்தை பாவம் ஆண்டு கொள்ளுமானால், ஒரே ஒரு மனிதனுடைய ஐயா ஒப்பு கொடுத்தலின் நிமித்தம் கிருபை இந்த உலகத்தை ஆண்டு கொண்டது. ரிக்கா துராபலா ஷக்கா துராபலா திரபலா. பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. ரக்கா தரபலா திரபலா திரபா. ஒரே ஒரு மனிதனுடைய ஐயா அக்கிரம செய்கை மீறுதல் முழு உலகத்துக்கு சாபமாய் வந்திருக்குமானால், ஐயா என் தேவனுடைய மீட்பு என்பது, என் தேவன் சிலுவையில சிந்தின ரத்தம் என்பது, அவர் உனக்காகவும் எனக்காகவும் சிந்தின ரத்தம் என்பது, ஐயா ஸ்தோத்திரம், உன்னை ஹல்லேலூயா ஆண்டு கொள்ளுகிற எல்லா வல்லமைகளையும் மேற்கொண்டு உன்னை தூக்கி எடுக்க, உன்னை நிலை நிறுத்த, உன் அக்கிரமங்களை மன்னித்து உன் நோய்களை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் சத்தியத்தினாலும் கர்த்தர் நிரப்பி ரிக்கா தரபலவா உன் வயது வாழ வயது போல ஐயா என் தேவனுடைய வல்லமை அது உன்னுடைய நீதி அல்ல, அது உன்னுடைய நீதி அல்ல. ரிக்கா தரபலா சகதரபலா திரவா என் ஆண்டவருடைய மீட்பு சக்கா தரபலா. பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொன்னவர். ரிக்கா தரபலா திரபலா. பேதுருவே, நீ அமிழ்ந்து போய் கொண்டிருக்கிறாய், நீ அமிழ்ந்து போய் கொண்டிருக்கிறாய். ரிக்கா தரபா, கவலைப்படாதே, நீ சந்தேகப்படாதே. ஐயா சொ தேவனுக்கே என்று கேட்காதே. உன் கரத்தை பிடித்து தூக்கி நீ இழந்து போன அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே மறுபடியும் உன்னை நிறுத்த வல்லமை உள்ளவர். அந்த படகுக்குள்ளே ஐயா கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துவார். ராக்கா தரபலவா. நீ எதுல மூழ்கிறாயோ அந்த அந்த உலகம் உன்னை மேற்கொள்ள முடியாதபடி ஒரு புதிய பலன் உன் கால்களுக்குள்ள இறங்குகிறது. ரிக்கா தரபலா திரவா. எப்படி ஐயா சொன்ன அந்த கோடாரியை தண்ணீரிலிருந்து மிதக்க பண்ணினாரோ, ரிக்க கோடாரி தண்ணீரில் மிதக்கவே முடியாது. ரிக்கா சக்கா துரபா, நீ இழந்து போறேன்னு சொல்லுகிற, நீ கூச்சல் இடுகிற, ரிக்காபா துரபலபா, ஐயா கோடாரி மூழ்கிருச்சு நினைக்கிற. ஐயா சொ இல்ல இல்ல ஐயா சொ அந்த இடத்தை சொல்ல ஆண்டவர்ட்ட, ஆண்டவர் இதுல இருந்து என்னால வெளியே வர முடியும். இல்ல இல்ல, அந்த கோடாரி அந்த இடத்தை மிதக்கிறதை பார்ப்பாய். ஷிக்கா தரபலா ரிப்பா தர கத்தர். என் தேவனுடைய வல்லமை அது, என் தேவனுடைய வல்லமை அது. அது கோடாரியின் பலன் அல்ல, அது கோடாரியுடைய தன்மை அல்ல. ரிக்கா தரபலமா இப்பொழுது இறங்குகிறது அந்த வல்லமை, உன்னை மீட்டெடுக்கிற வல்லமை, விழுந்து போன அந்த இடங்களில் இருந்து உன்னை தூக்கி எடுக்கிற வல்லமை. நான் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்பவும் எடுப்பிக்கிறேன். ஷக்கா துரா ரிக்கா தரபலா ரிப்பா சக்கா துரபலா. நீ நினைக்காத, நீ நினைக்காத, அமிழ்ந்து போயிருவ நினைக்காத. நீ எந்த இடத்துல அமிழ்ந்து போனாலும் உன்னை தூக்கி எடுக்கிற கரம், உன்னை தூக்கி எடுக்கிற கரம் கல்வாரி அன்பு. ஓ ரா பா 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 ரிக்கா சக்கா தரபலா. அந்த படகுல கொண்டு போய் பேதுருவை நிறுத்தினது.